சிறைச்சாலையில தடுத்து வைக்கப்பட்டா நிறைய பேர் கவலைப்படுவாங்க, இல்லைன்னா வெளியில வாரதை பத்தி யோசிப்பாங்க. ஆனா இங்க ஒருத்தர் அந்த சிறைச்சாலை வாழ்க்கைய மகிழ்ச்சிகரமா அனுபவிக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தான். அவரு கொழும்பு மகசீன் சிறைச்சாலையில இப்ப தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறாரு. இந்த நிலையில அந்த சிறைச்சாலையில அரசு உத்தியோகத்தர்கள் உட்பட இருபத்தைந்து கைதிகள் அவரோட இருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சிறைச்சாலையின் எண் பிரிவுல தான் இவர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறாரு. அந்த சிறைச்சாலை எண் பிரிவுல ஏற்கனவே இருந்த சில கைதிகள் அந்த சிறைச்சாலை சுவர்கள்ல சில கவிதைகளை எழுதி வச்சிருக்கிறாங்க. இதை படிச்ச நம்ம முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன அந்த கவிதைகள் வந்து தனக்கு சுவாரஸ்யமான நினைவுகளை தர்றதா அங்க இருக்க சிறைச்சாலை அதிகாரிகளிடம் தன்னோட கருத்தை பகிர்ந்திருக்கிறதா இப்போ தகவல்கள் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம இவர் சிறைச்சாலை அதிகாரிகளிடம் தனக்கு மேலதிக வசதிகள் தேவைன்னு எதுவுமே கோரிக்கை விடுக்கவில்லை எனவும் தெரிய வந்திருக்கு. இதே நேரம் கடந்த புதன்கிழமை அவர் மருத்துவ பரிசோதனைக்காக சிறைச்சாலை வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறாரு. இந்த நிலையில அவர் பரிசோதனைகள் முடிந்த பிறகு தான் சிறைச்சாலைக்கு செல்ல வேண்டும் என அதிகாரிகளிடம் கேட்டு அவர் மீண்டும் சிறைச்சாலைக்கு சென்றிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய நேரங்களை வந்து தொலைக்காட்சி பார்க்கறதுலையும் செய்தித்தாள்களை வாசிக்கிறதுலையும் அதிகமா செலவிடுறதா அதிகாரிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதே நேரம் அவரை பார்க்கறதுக்கு கடந்த வாரங்கள்ல நிறைய பேர் சிறைச்சாலைக்கு சென்றிருக்கிறாங்க. அவரு சலிக்காம காலையிலையும் பிற்பகல்லையும் பார்வையாளர்களை பார்வையிட்டு அவங்களோட உரையாடி இருக்கிறாரு. நேற்றைய தினம் சிறைச்சாலையில பார்வையாளர்களுக்கு அனுமதி வழங்கப்படாத நிலையில அவருடைய நேரத்தை சிறைச்சாலை அறையிலேயே அவர் கழித்ததாகவும் வந்து சொல்லப்படுது. இந்த நிலையில நேற்றைய தினம் சிறைச்சாலையில இருக்கிறவங்களை பார்வையிடுறதுக்கு பார்வையாளர்களுக்கு அனுமதி வழங்காத நிலையில அவர் தன்னோட நேரத்தை தன்னுடைய சிறைச்சாலை அறையிலேயே செலவிட்டதாகவும் சொல்லப்படுது.